அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு TNPSC பொதுத்தமிழ் புதிய பாடத்திட்டத்தில் உள்ள முக்கியமான பகுதிகளை பார்க்க போகிறோம். முதல்ல பால். பால் 5 வகைப்படும், நமக்கு எல்லாம் தெரியும். அவை ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால், பலவின்பால். உயர்திணையில் ஒரு ஆணை குறிப்பது ஆண்பால். எடுத்துக்காட்டு மாணவன், செல்வன். நம்ம ஆண்களுக்கு எந்த பெயர் வேணாலும் சொல்லலாம். ஒரு பெண்ணை குறிப்பது பெண்பால். ஆதினி, மாணவி, இதுபோல் எந்த பெயர் வேணாலும் சொல்லலாம். 3. ஒன்றுக்கு மேற்பட்டவர்களை குறிப்பது பலர்பால். மாணவர், எடுத்துக்காட்டு மாணவர்கள், மக்கள். அஃறிணையில் ஒன்றை குறிப்பது ஒன்றன்பால். எடுத்துக்காட்டு கல், பசு. ஒன்றுக்கு மேற்பட்டவர்களை குறிப்பது பலவின்பால். எடுத்துக்காட்டு மண்புழுக்கள், பசுக்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது எதிர்ப்பாலுக்குரிய பெயர்களை எழுதுக. இதுதான் இப்போ டெஸ்ட்டு கேட்பாங்க, நம்ம எக்ஸாமுக்கு கேட்கக்கூடிய கேள்விகள். எதிர்ப்பாலுக்குரிய பெயர்களை எழுதுக. மகளிர், அதற்கான எதிர்ப்பால் ஆடவர். பெண், ஆண், சிறுவன், சிறுமி, அரசன், அரசி, மாணவன், மாணவி, தோழன், தோழி, தோழன் அல்லது நண்பன் எழுதலாம். தோழி என்பதற்கான எதிர்ப்பால் தோழன் அல்லது நண்பன். அடுத்தது இதற்குள்ள பயிற்சி இருக்குது. அடுத்தது இதில் பயிற்சி தந்திருக்காங்க. பால் பகுதியில் பயிற்சி தந்திருக்காங்க. இதுபடி நம்ம கேட்பாங்க. எடுத்துக்காட்டு கண்ணகி சிலம்பு அணிந்தான். சரியான விடை கண்ணகி சிலம்பு அணிந்தாள். கோவலன் சிலம்பு விற்க போனாள். சரியான விடை கோவலன் சிலம்பு விற்க போனான். அரசர்கள் நல்லாட்சி செய்தார். செய்தார்னு வராது, அதற்கான சரியான விடை செய்தனர். பசு கன்றை ஈன்றன. ஒரு பசு அது கன்றை ஈன்றனன்னு சொல்லக்கூடியது வராது, அதற்கான சரியான விடை ஈன்றது. அடுத்தது மேகங்கள் சூழ்ந்து கொண்டது. மேகங்கள் உள்ள பன்மையை சொல்லியிருக்கு, சூழ்ந்து கொண்டதுன்னு சொல்லுது ஒரு ஒருமையை சொல்லியிருக்கு. அப்போ மேகங்கள் சூழ்ந்து கொண்டன, அதுதான் சரியான விடை. அடுத்தது குழலி நடனம் ஆடியது. ஒரு பெண்ணை சொல்லிட்டு அதை வந்து அஃறிணையில சொல்லியிருக்கு. அப்போ சரியான விடை குழலி நடனம் ஆடினாள். புதிய பாடத்திட்டத்தை எளிமையாக எதிர்கொள்ளக்கூடிய வழிகளை நம்ம இன்னும் வரக்கூடிய வீடியோக்களில் பார்த்து பயனடைங்கள். நன்றி. இதன் தொடர்ச்சி அடுத்தடுத்த வீடியோக்களில் வரும். அனைவரும் பார்த்து பயனடையுங்கள். video பிடிச்சிருந்தா சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.